உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் 9 தடவை சொல்லி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே தனுசு ராசியை சார்ந்தவர்கள் யார்? பக்தியின் மூலம் சக்தி, சக்தியின் மூலம் சாதனை என்ற குறிக்கோளோடு வாழுகின்றவர்கள் தனுசு ராசியை சார்ந்தவர்கள். இவர்களுக்கு மகான்கள் மற்றும் சித்தர்கள் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிகாட்டுதலின் மூலமாக பெரிய பெரிய பதவிகளில் இருந்து நிர்வாகம் செய்கின்ற ஒரு பதவியை பெற்றவர். தங்கமானது எப்படி நெருப்பில் இடும் பொழுது அதனுடைய தனித்தன்மை மாறாத இருக்கிறதோ அதுபோல தங்கமான குணத்தினை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர். இதிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மூலம் 1 2 3 4 பாதங்கள், பூராடம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் தனுசு ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த ஜூலை மாதத்திலே நடக்க இருக்கின்ற கிரக மாற்றங்கள் என்னென்ன என்பதை முதலிலே நாம் பார்க்கலாம். புதனுடைய வக்ர ஆரம்பம், சனியின் வக்ர ஆரம்பம், சூரியனுடைய இடம்பெயர்ச்சி, தொடர்ந்து புதன், சுக்கிரன், செவ்வாய் இவர்களுடைய ராசி மாற்றம் அனைத்தும் நிகழக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் திகழ்கிறது. இதையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு இணைத்து சொல்லுகின்ற பலாபலன்கள் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் உங்களுக்கு சொல்லப்படுகிறது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம், குரு சப்தமஸ்தானத்தில் மிக அனுகூலமாய் இருக்கின்றார். பணப்புழக்கம் அதிகரிக்கும், தேவைகள் பூர்த்தியாகும், மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக இருக்கும். உங்கள் மீதான அவப்பெயர் மறைந்து செல்வாக்கு மேம்படும். உங்கள் சொல்லுக்கு பிறர் மரியாதை கொடுப்பர். வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். ஆனாலும் தேவையான இடங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த பொருட்களை வாங்கலாம். நண்பர்களிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்தியோகம் பார்ப்பவர் நல்ல வளர்ச்சியை காணலாம். உங்கள் முன்னேற்றத்திற்காக தடையாக இருந்தவர்கள் தவறை உணர்ந்து உங்களிடம் வந்து சரணடைவார்கள்.
நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் புரிவோருக்கு இருந்து வந்த மந்த நிலை மறையும். அலைச்சலும் வேலை பளுவும் ஓரளவு இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில் நீங்கள் சென்ற இடமெல்லாம் அனுகூலம் ஏற்படும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். அரசியல்வாதிகள் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சொல்லுக்கு பிறர் கட்டுப்படும் நிலை உருவாகும். மாணவர்கள் கல்வியிலே சிறப்பான முன்னேற்றத்தை காணலாம். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? முன்பின் யோசிக்காமல் எதையாவது பேசி விடுவீர்கள். இதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. வழக்கத்தை விட செலவு கூடும். தொழில் வியாபாரம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் போது மிகவும் நிதானமாய் பேசுவது நன்மையை தரும். எதிர்பார்த்த பலன் தாமதப்படும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியது இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர் ஏதாவது ஒரு வகையிலே அலைச்சல் கூடுதல் செலவை சந்திப்பார்கள். வேறு ஒருவர் செய்த செயலுக்கு வீண் பழி ஏற்க வேண்டியது இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களும் வாக்குவாதங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே வீண் மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினுடன் அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உடையவர்களுக்கு, தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உங்களது பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்வது நல்லது. முன்பின் யோசிக்காமல் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. செலவு கூடும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். வீண் அலைச்சல்கள் உண்டாகும். சக ஊழியரிடம் கவனமாய் பேசுவது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? வியாழக்கிழமை அன்று அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று 3 முறை வலம் வரும். சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 25, 26. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை 14, 15. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், பச்சை, சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 1, 5, 9, 3 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு வழங்கப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது.
உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மைகளையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.